வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பட்டு விலாக்ஸில் ஆத்திரம் ஆத்திரமாக நாங்கள் எல்லோரும் ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டுருக்கோம். அது எங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டோட மூத்த பிள்ளை தாக்ஷித்துக்கு பிறந்த நாள். அண்ணி அவங்களோட அம்மா வீட்டில் இருக்கிறதுனால நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். காரை என் தம்பி ஓட்டிகிட்டு இருக்கான். எனக்கு காரை ஓட்ட தெரியுமான்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக தெரியாது. சரி, நாங்கள் ஏடிஎம்மில் போய் கொஞ்சம் காசு எடுத்துகிட்டு கடைக்கு போயிட்டோம். கடை எங்கன்னா புதுக்கடையில் இருக்குது. அங்கே போய் துணி எடுக்கலான்னு முதல்ல நாங்கள்லாம் ஐடியா பண்ணோம். அம்மா வந்து துணியெல்லாம் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிகழன் அந்த கேப்பில் ஒரு சைடில் அப்படியே ஒதுங்கிட்டான். என்னடா போகிறான்னு பார்த்தா ஒரு பெண் குழந்தை அங்கே விளையாடிட்டு இருந்து. அவன் ஒரே விளையாட்டு தான். அவன் பொண்ணுங்களை பார்த்தாலே அவ்வளோதான், குதூகலமாயிடுவான். அவனும் அந்த பொண்ணுமா ஒரே சேட்டை தான். நிகழனுக்கு பொறுத்த வரைக்கும் ஆம்பளை பசங்க கூட விளையாடுறதை விட பெண் குழந்தைங்க கூட விளையாடுறது தான் ரொம்ப பிடிக்கும். அவன் ரொம்ப சேட்டைக்கார பயப்புள்ள. அவனை கவனிக்காமல் விட்டால் அப்படியே ஓடி ஓடிட்டாலும் ஓடிடுவான். ஸோ நான் மட்டும் நிகழனை கவனிச்சிட்டு இருந்தேன். மீதி எல்லாரும் அவங்க துணியை செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவன் என்னன்னா கிடைக்கிறதெல்லாம் கொண்டு போய் அவகிட்ட கொடுக்குறதும், அந்த பொண்ணு அந்த பொண்ணு கிடைக்கிறதெல்லாம் இவன்கிட்ட கொடுக்குறதும், எப்பா ஒரே கொடுமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நிகழன் வேற கையில் தூக்கி வச்சிட்டு இருந்தால் கையில் இருக்கவும் மாட்டான். நல்லா உழுவ மீன் வலிக்கிட்டு போகிற மாதிரி கையிலேருந்து வலிக்கிட்டு போய் அவன் பாட்டுக்கு அவன் வழியில் சுற்றிக்கிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் எங்கேருந்தோ சிரிஞ்சை கொண்டு வந்துட்டு அதில் தண்ணி வச்சு விளாட்லான்னு நல்லா பிளான் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் யாருமே தண்ணியை கொடுக்கல. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னு தெரியல, ரெண்டு பேருமே அந்த சிரிஞ்சுக்காக சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு கொண்டு வந்த சிரிஞ்சு போல் இருக்குது. அந்த பொண்ணு அந்த சிரிஞ்சை வாங்கிட்டு போனது தான் நிகழன் கீழே விழுந்து ஒரே அழுகை. நிகழன் பின்ன அழ ஆரம்பித்தான்னா அவ்வளோதான், கீழே விழுந்து புரண்டு தலையிலலாம் அடிபடும் சில டைமில். அந்த மாதிரி அழுவான். கடைசியில் எப்படியோ தூக்கி விட்டதான் அப்படியே நடைக்கு போனான். போயிட்டு ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு பெண் குழந்தை பொம்மை இருந்துச்சு. அதை கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு இருந்தான் அவனோட விளையாட்டை. அதுக்கப்புறமா பொம்மைக்கிட்டேயே ஆரம்பிச்சிட்டான். பொம்மையை கூட விட மாட்டான் போல இருக்குது. கையை பிடிச்சி தடவுறதும் கூப்பிட்டு விளையாடுறதும், இதில் ஒன்று போதாதுன்னு ரெண்டு பொம்மையும் மாறி மாறி போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தான். இப்போவே இப்படி இருக்குது, வளர்ந்த பிறகு என்னெல்லாம் பஞ்சாயத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுறான்னு தெரியல. கடைசியில் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறோம், அப்பவும் வரையில. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம், அவனுக்கு அந்த பொ பொம்மையை விட்டு வர்றதுக்கு மனசே வரல போல இருக்குது. டாட்டான்னு காட்டுறான், ஆனால் கூப்பிட்டா வரல. அந்த மாதிரி அப்படியே நின்றுட்டு இருந்தான். எங்கள் அம்மா ரொம்ப நேரமாக அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு கடைசியாக தளர்ந்தே போயிட்டாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. நிகாரும் சிட்டுவும் சேர்ந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு காருக்கிட்ட வரைக்கும் போயிட்டாங்க. ஆனாலும் இந்த பயப்புள்ள வரவே இல்லை.
கடைசியாக போகிறதுக்காக கிளம்புறான்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த டைமில் போய் அந்த பொம்மைக்கிட்ட போய் ஒரு வேலையை பார்த்தான் பாருங்க, அப்படியே ஆடி போயிட்டேன். கடைசியாக அவனை வற்புறுத்தி இழுத்துட்டு தான் போனோம். அதுக்கப்புறமா புதுக்கடையில் ஒரு பேக்கரியில் போய் கேக்கு வாங்க போனோம். ஒய் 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 ஒய். தாக்ஷித்துக்கு க்ரீம் கேக் உடம்புக்கு ஒத்துக்காதுன்றதுனால நாங்கள் ப்ளம் கேக் வாங்கினோம். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு காருக்கு அப்படியே கொடிநடையாக நடக்க ஆரம்பித்தோம். கடைசியாக அண்ணி வீட்டுக்கு வந்தோம். தாக்ஷித்துக்கு கேக்கெல்லாம் வாங்கி கொடுத்த உடனே அவனுக்கு முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்க்கணுமே. அவன் அதுக்கப்புறமா அங்கே வீட்டில் வச்சுருந்த சாக்லேட் எடுத்து எல்லாருக்குமா கொடுக்க ஆரம்பித்தான். எங்கள் வாலு போய் ஷாயித்து ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டான் கடைசியில். அதுக்கப்புறமா தாக்ஷித்து வந்து சாக்லேட் கவர் எல்லாம் பிரித்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தான். அவன் தலை வாரிக்கிறத விட சாக்லேட்டையும் கேக்கையும் எப்படா சாப்பிடுவோன்ற அந்த ஒரு ஆர்வத்தில் தான் ரொம்ப நேரமாகவே இருந்தான். டாக்ஸி சாக்லேட்டை அவன் கையில் வச்சுருந்த கத்திரியால் கட் பண்ணி அதை எல்லாருக்கும் ஒவ்வொன்றா கொடுத்துட்டு இருந்தான். கடைசியில் தாக்ஸி எனக்கும் சாக்லேட் கொடுத்தான். எனக்கு பிடிச்ச ஹார்ட் சாக்லேட் தான், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். ஷாகித்து எங்களை பார்த்த சந்தோஷத்தில் கீழே விழுந்து விழுந்து விளையாடிட்டு இருந்தான். எங்கள் அண்ணி எங்கள் எல்லாருக்கும் ஜூஸ் கலக்கி கொண்டு வந்திருந்தாங்க. ஷாயித்து சாக்லேட் கவரை கடிச்சு கடிச்சு பார்த்தான். முடியாததான் கடைசியில் என் தம்பிகிட்ட கொடுத்து கடிச்சு கேட்டான். கடைசியாக ஏத்தம்பழம் கொண்டு வந்தாங்க பாருங்க. ஏ அப்பா, பாதி சாப்பிட்டதுமே வயிறு ஊத்துரும் போல இருக்குது, அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த ஆக்சி இருபத்தி நாலு மணிக்கு வரும் ஃபுல்லாக இந்த பொம்மை படம் பார்க்குறது தான் வேலையே. கரெக்டாக இவன் பர்த்டேக்கு பார்த்து பர்த்டே பார்ட்டி செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரியே ஒரு கார்ட்டூன் ஓடிட்டு இருந்துச்சு.
கடைசியாக பர்த்டே பாய் கேக் வெட்டுறதுக்காக ஃபுல் மோடோட வந்துட்டான். கடைசியாக பாக்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு. கேக்கு பார்க்குறதுக்கு சிம்பிளாக சூப்பராகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆக்சி வேறு கேக்கை எப்படா கட் பண்ணுறதுன்னு ஃபுல் டைம் அதுக்காகவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். அவசர அவசரமாக கட் பண்ணி அவன் சாப்பிட்றது தான் முதல் வேலையை அவன் பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறமா தான் இங்கே எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக தந்துட்டு இருந்தான்.
Happy birthday.
Celebration எல்லாம் முடிஞ்சதும் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் மத்தியானத்துக்கு மீல் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டோம். கடைசியாக எல்லாத்தையும் ஒரு வழியாக நல்லபடியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.